வணக்கம். பிரபஞ்சத்தோட பெரிய பெரிய ரகசியங்களையெல்லாம் நம்ம புரிஞ்சுகிட்ட ஒரு வருஷத்தை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? வாங்க உள்ளே போலாம்.
2025ங்கிறது ஒரு சாதாரண வருஷம் இல்ல. கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன துகள்ல இருந்து பிரம்மாண்டமான கேலக்ஸி வரைக்கும் இந்த பிரபஞ்சத்தை இயக்குற அடிப்படை விதிகளை நாம கண்டுபிடிச்ச வருஷம் அது. என்னென்ன ஆச்சரியங்கள் நடந்துச்சுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா?
நம்மளோட இந்த பயணம் எங்கிருந்து ஆரம்பிக்குது தெரியுமா? நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சின்ன இடத்துல இருந்து. ஆமா, விசித்திரமும் சக்தியும் நிறைஞ்ச குவாண்டம் உலகத்துக்குள்ளதான் நாம முதல்ல போக போறோம்.
இப்போ ஒரு துகள் ஒரு திடமான சுவருக்குள்ளால ஊடுருவி போகும்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு மாயாஜால மாதிரி இருக்குல்ல? ஆனா அதுதான் குவாண்டம் டனலிங். இந்த ஒரு கொள்கைக்கு தான் அறிவியலோட மிக உயரிய விருதே கிடைச்சது. சும்மா சொல்லணும்னா ஒரு பேய் செவுத்துக்குள்ள புகுந்து போற மாதிரி தான் இது.
இந்த தியரியெல்லாம் வெறும் பேப்பர்ல இல்லாம நிஜமாக்கி காட்டின முன்னோடிகளுக்கு தான் இந்த நோபல் பரிசு. இதுல சுவாரஸ்யம் என்னன்னா, பரிசு வாங்கினவங்கல்ல 2 பேரு கூகுளோட குவாண்டம் AI லேப்ல வேலை செஞ்சவங்க.
சரி, இந்த குவாண்டம் கம்ப்யூட்டருக்கு எங்கிருந்து இவ்ளோ பவர் வருது? அதுக்கு காரணம் இந்த அடிப்படை வித்தியாசம்தான். பாருங்க, நம்ம சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்கிற பிட்டு ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்ல ஆஃப்ல இருக்கும். ஆனா அந்த கியூபிட் இருக்கே, அது ஒரே நேரத்துல ஆன் ஆகவும் இருக்கலாம், ஆஃப் ஆகவும் இருக்கலாம். ஆடேங்கப்பா!
இந்த ஒரு சின்ன முன்னேற்றத்தால என்னாச்சு தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லான சூப்பர் கம்ப்யூட்டர்களை விட 10 மடங்கு வேகமான மிஷின்களை கூகுளும் சரி IBMும் சரி உருவாக்கிட்டாங்க. இதனால AI வச்சு புதுசு புதுசா மருந்துகளை கண்டுபிடிக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் இனி ராக்கெட் வேகத்துல நடக்கும்.
ஓகே, குவாண்டம் உலகத்திலிருந்து இப்ப நாம நேரா உயிரியல் உலகத்துக்கு ஜம்ப் பண்ணலாம். இங்க 2025ல விஞ்ஞானிகள் வேற ஒரு கோட மாத்தி எழுத ஆரம்பிச்சாங்க. அது என்ன கோட் தெரியுமா? நம்ம வாழ்க்கையோட கோட்.
CRISPR 3.2ன்னு சொல்ற இந்த டெக்னாலஜி ஒரு கண்ணாடி கத்தி மாதிரி ரொம்ப ரொம்ப துல்லியமானதுன்னு சொல்றாங்க. இத வச்சு மரபணு சம்பந்தப்பட்ட நோய்களை சரி பண்றதுல இருந்து அதிக விளைச்சல் தர்ற பயிர்களை உருவாக்குறது வரைக்கும் எல்லாமே சாத்தியம்.
சிம்பிளா சொல்லணும்னா இது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் டூல் மாதிரி. தப்பான ஜீனை கண்டுபிடிச்சு அதை வெட்டி எடுத்துட்டு சரியான ஜீனை அங்க வைக்க முடியும். நினைச்சு பாருங்க, இத வச்சு ஒரு நாள் கேன்சர் மாதிரியான நோய்களை கூட நம்மால முழுசா குணப்படுத்த முடியும்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கத்துல நம்ம உடம்பு எப்படி புது செல்களை ஏத்துக்குது இல்ல வேண்டான்னு ஒதுக்குதுங்கிற அந்த கோடையும் விஞ்ஞானிக புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால பல புதுவிதமான சிகிச்சைகளுக்கு வழி திறந்திருக்கு. இந்த மாதிரி நீண்ட நாள் நோய்களுக்கு எதிரான போராட்டத்துல இப்போ ஒரு பெரிய ஆயுதம் கிடைச்சிருக்கு. லூபென் நிறுவனம் டைப் 2 டயபெட்டிஸ் மற்றும் உடல் பருமனுக்காக Porfanglutide அப்படிங்கிற ஒரு புது மருந்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப வசதியானதும் கூட, சக்தி வாய்ந்ததும் கூட.
இந்த மருந்தோட தேவை எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா? இந்தியாவுல மட்டும் 174 மில்லியன், அதாவது சுமார் 17 கோடியே 40 லட்சம் பெரியவங்களுக்கு அதிக எடை பிரச்சனை இருக்கு.
இவ்ளோ பெரிய ஒரு சவாலை சமாளிக்கிறதுக்கு தான் இந்த புது மருந்து வந்திருக்கு. லூபின் நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, எங்க நோயாளிங்களுக்கு தரமான புதுமையான சிகிச்சைகளை கொடுக்கணுங்கிறதுல நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இந்த உலகளாவிய பிரச்சனைக்கு தீர்வு காண அவங்க ரொம்ப முனைப்பா இருக்காங்க.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். மனித நுண்ணறிவு. 2025ல கோடுங்கிறது டிஜிட்டலா மாறுச்சு. ஆமாங்க, மெஷின்கள் நிஜமாவே சிந்திக்க ஆரம்பிச்சது.
கூகுளோட Gemini 3 ஒரு பெரிய பாய்ச்சல்னே சொல்லலாம். அது வெறும் ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் இல்ல, நாம சொல்றத செய்யற ஒரு டூலா இல்லாம நமக்காக யோசிச்சு வேலை செய்யற ஒரு திறமையான ஏஜென்ட்டா அது மாறிடுச்சு.
வெறும் சாஃப்ட்வேர் மட்டும் இல்ல, மனுஷனுக்கும் மிஷினுக்கும் இருக்கிற தொடர்பே மொத்தமா மாறப்போகுது. எலான் மஸ்கோட நியூராலிங்க் நம்ம மூளைக்குள்ள ஒரு சிப் வச்சு, ஆமா, நம்ம எண்ணங்களாலேயே கம்ப்யூட்டரை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு முன்னேறிடுச்சு.
ஒரு பக்கம் பார்த்தா இது பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மருத்துவ அற்புதம், அவங்க வாழ்க்கையே மாத்திடும். ஆனா இன்னொரு பக்கம் இது பெரிய பெரிய கேள்விகளையும் எழுப்புது. மனுஷனோட அடையாளம் என்ன, இத தப்பா பயன்படுத்திட்டா என்ன ஆகும், இப்படி நிறைய விவாதங்கள் கிளம்பிருச்சு.
நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பார்வைய பிரம்மாண்டத்தோட பிரம்மாண்டத்துக்கு திருப்புவோம். ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் நம்மளால நம்பவே முடியாத அளவுக்கு பிரபஞ்சத்தோட புது புது விவரங்களை நமக்கு காட்டியிருக்கு.
இந்த டெலஸ்கோப் ஒரு டைம் மிஷன் மாதிரி வேலை செஞ்சது. பிரபஞ்சம் உருவாகி வெறும் 730 மில்லியன் வருஷங்களே ஆனப்போ வெடிச்ச ஒரு நட்சத்திரத்தை நமக்கு படம் புடிச்சு காட்டியிருக்கு. பிரபஞ்சத்தோட ஆரம்ப காலத்துக்கே நம்மள கூட்டிட்டு போயிடுச்சு.
அது மட்டும் இல்ல, முத முறையா ஒரு கிரகத்தை சுத்தி நிலாக்கள் எப்படி உருவாகுதுங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. வெறும் நட்சத்திரங்களோட பிறப்பு மட்டும் நாம பார்க்கல, ஒரு முழு கிரக குடும்பமே எப்படி உருவாகுதுங்கிறத பார்த்தோம்.
ஏன் ரொம்ப தூரம் போகணும்? நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளேயே நெப்டியூன் கிரகத்துல நடக்கிற அழகான அரோரா வெளிச்சத்தை வெப் முதல் முறையா படம் பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நாம பார்த்துடாத ஒரு அழகு.
சரி, இப்போ இந்த எல்லா கண்டுபிடிப்புகளையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இது நமக்கு என்ன சொல்ல வருது? சுருக்கமா சொன்னா 2025ங்கிறது நாம 4 முக்கியமான கோட்களை புரிஞ்சுக்கிட்ட வருஷம். யதார்த்தத்தை மாற்ற குவாண்டம் கோட், உயிரை மாத்தி எழுதுற ஜெனட்டிக் கோட், சிந்திக்கிற மிஷின்களை உருவாக்குற டிஜிட்டல் கோட், அப்புறம் பிரபஞ்சத்தோட வரலாற்றை படிக்கிற காஸ்மிக் கோட். இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்ச வருஷம்தான் 2025.
இந்த எல்லா கோடுகளையும் படிக்க கத்துக்கிட்டதால இப்போ எதிர்காலத்தை எழுதுற சக்தி நம்ம கைக்கு வந்திருக்கு. கேள்வி என்னன்னா, 2026ல இந்த சக்திய வச்சு நாம என்ன எழுத போறோம்?